சினிமால நான் அறிமுகமான சமயம்தான் என் வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா எந்த நேரத்துலையும் சினிமால இருந்து ரசிகர்கள் தூக்கி எறிஞ்சிடுவாங்கன்னு ஒவ்வொரு நாளும் பயத்தோட படுத்து பயத்தோட எந்திரிப்பேன். ஏன்னா எனக்கு நடிப்பு வரல, வசனங்கள் ஞாபகம் வச்சுக்க மெமரி பவர் இல்லை, டான்ஸ் வரல, சரியான டோன் கூட பேச தெரியல. ஆனா அப்ப என்னோட ஒரே பிளஸ், எதையும் சொல்லி கொடுத்தா புரிஞ்சுப்பேன். அந்த ஒரு திறமையை அடிப்படையா வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன். ஆனா இப்பவும் என் இடம் நிரந்தரம் கிடையாது. அந்த உண்மையை நானே உணர்ந்திருக்கேன். சுத்தி இருக்கிற போட்டியை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் பண்ற சரி தப்பு தான் என் கண்ணுக்கு தெரியும். நான் எப்படி இன்னும் பெட்டரா பண்ணலான்னு தான் யோசிப்பேனே தவிர மற்றவங்களை பத்தி நினைச்சு பதட்டப்பட மாட்டேன். இது சில ஆண்டுகளுக்கு முன்னர் சூர்யா கலந்து கொண்ட டிவி கேம் ஷோவில் அவர் சொன்ன வார்த்தைகள். சினிமாவுக்கு வந்து ஜெயிக்க நினைப்பவர்கள் ஒவ்வொருவருக்கான பாடமும் அது. அவரது வார்த்தைகள் மட்டுமல்ல, அவரது வாழ்க்கையும் கூட.
கஷ்டப்பட்டு உழைச்சா ஜெயிக்க முடியாது, இஷ்டப்பட்டு உழைச்சாதான் ஜெயிக்க முடியும்.
இன்றைக்கு tamil சினிமாவின் கலெக்ஷன் கிங், எந்த வேடம் கொடுத்தாலும் அந்த வேடமாகவே தன்னை மாற்றிக்கொள்ளும் அபூர்வ கலைஞன், குடும்பத்தில் அனைவருக்கும் பிடித்தமான ஃபேமிலி என்டர்டெய்னர் என்றால் அது சூர்யா தான்.
தன்னம்பிக்கைக்கும் தலகணத்துக்கும் நூல் அளவு தான் வித்தியாசம். என்னால முடியும்னு சொல்றது தன்னம்பிக்கை, என்னால மட்டும்தான் முடியும்னு சொல்றது தலக்கணம்.
சூர்யா சொல்வது போல என்னதான் அப்பாவின் செல்வாக்கு இருந்தாலும் அவரது ஆரம்ப காலகட்டம் மிக மிக போராட்டங்களாகவே இருந்தது. சூர்யாவை சினிமாவில் அறிமுகப்படுத்த சிவகுமாருக்கு ஆர்வமே இல்லை. சூர்யாவுக்கும் அவரது கனவு எல்லாமே கார்மெண்ட் பிசினஸ் தான். மணிரத்னமும் வசந்தும் தான் சிவகுமாரிடம் போராடி சூர்யாவை சினிமாவுக்கு கூட்டி வந்தனர்.
சிங்கம் சிங்கம் ஹீஸ் சிங்கம்.
1997 அறிமுகமான சூர்யாவுக்கு நந்தா மூலம் tamil சினிமாவையே தன் பக்கம் திரும்பி பார்க்க வைக்க 4 ஆண்டுகள் தேவைப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு அவர் தொட்டதெல்லாம் பொன்னானது. ஆனால் அந்த நந்தாவுக்காக தன்னைத்தானே எந்த அளவுக்கு மாற்றிக்கொண்டார் என்பது பாலாவை கேட்டால் தான் தெரியும். ஊர்களில் சிலருக்கு சாமி வரும். அந்த சாமியாகவே மாறி பேசுவார்கள், நடந்தும் கொள்வார்கள். அதுபோல tamil சினிமாவில் நடிப்பு திலகமாக விளங்கிய சிவாஜி கணேசன், அவருக்கு பிறகு அந்த கேரக்டராகவே மாறிவிடும் குணாதிசயம் சூர்யாவுக்கு உண்டு. 2003 சூர்யாவுக்கு மறக்க முடியாத ஆண்டு. காக்க காக்க, பிதாமகன், பேரழகன் 3 படங்களையும் நினைத்து பாருங்கள்.
ஒன்றுக்கொன்று வித்தியாசமான எத்தனை முரண்பட்ட கேரக்டர்கள், ஆனால் அவையெல்லாம் மிக சிறப்பாக செய்து காட்டியவர் சூர்யா. அதன் பிறகு கஜினி, வேல், அயன், சிங்கம், ஏழாம் அறிவு, சிங்கம் 2, 24 என அவரது வெற்றி பயணம் தொடர்கிறது. சூர்யாவை பொறுத்தவரை தன்னை ஒரு சிறந்த நடிகனாக மட்டுமல்லாமல் tamil சினிமாவுக்கான கமர்ஷியல் ஹீரோவாகவும் நிரூபித்து விட்டார். உடலை குறைக்கிறார், ஏற்றுகிறார் என்பதை நாம் எளிதில் சொல்லிவிடுகிறோம். ஆனால் அதை செயல்படுத்தி பார்க்கும்போதுதான் தெரியும் அதன் வலிகளும் நரக அவஸ்தைகளும்.
சிங்கம் சிங்கம் he's the Singam.
Surya எனும் விதையை மரமாக விடாமல் தடுக்க வெந்நீர் ஊற்றியவர்கள் வெகு பலர். ஆனால் அந்த வெந்நீரையெல்லாம் தன் வளர்ச்சிக்கான ஊற்றாகவே பயன்படுத்தி கொண்டு வளர்ந்திருக்கிறார் சூர்யா. அப்பாவின் வளர்ப்பு அவரை ஊருக்கே உதவி செய்யும் நல்ல மனிதனாக மாற்றியது. ஒரு நடிகனாக தன்னைத்தானே வடிவமைத்துக் கொண்டு அவரது உழைப்பும் விடாமுயற்சியும் தான். சுண்டி இழுக்கும் முகம், அழகான சிரிப்பு, தன் சொல்படி எப்பொழுதும் ஏறி இறங்கும் கட்டுமஸ்தான உடல், பல மொழிகளை பார்வையிலேயே உணர்த்தும் திறன், என்றும் அதே இளமை துடிப்பு என ஒரு அசல் ஹீரோக்கு தேவையான அனைத்து தகுதியிலையும் தன்னகத்தை கொண்டு வந்திருக்கிறார் சூர்யா. நடிகனாக இருப்பவன் நல்லவனாக இருக்க முடியாது என்ற வார்த்தைகளை பொய்யாக்கி எதிரிகளை கூட தன்வசம் ஈர்த்து வைத்திருக்கிறார் சூர்யா. சூர்யாவை செதுக்கியது பாலாவும் கௌதம் மேனனும் தான் என்றாலும் அந்த செதுக்கலுக்கு தன்னையே கொடுத்து இந்த வளர்ச்சியை சாத்தியமாக்கி இருக்கிறார் சூர்யா. tamil சினிமாவை பொறுத்தவரை பெர்ஃபார்மராகவும் என்டர்டெய்னராகவும் தன்னை நிரூபித்து ரிவ்யூ, ரெவன்யூ இரண்டிலும் தான் கிங் என நிரூபித்து விட்டார் சூர்யா என உறுதியாக கூறலாம். வேதனைகளை சாதனைகளாக மாற்றிய சூர்யாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மேலும் உங்களிடமிருந்து விடைபெறுவது RJ Arun.